டைரக்டர் சுந்தர்ராஜன் இவரை வந்து நம்மள நிறைய பேருக்கு வந்து காமெடி ஆக்டராக மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும்.
அதாவது இன்றைய தலைமுறைக்கு நம்ம இப்ப சீரியல் ஆர்டிஸ்டா தெரியுது.
ஆமாம், இன்றைய தலைமுறை ஆமாம், சீரியல் ஆர்டிஸ்டாக இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
அவர் எவ்வளோ ஹிட் படங்கள் கொடுத்துருக்காரு தெரியுமா? தமிழ் சினிமாவில் அவருடைய ரெக்கார்ட்ஸை போய் பார்த்தோம்னா ரஜினிக்கு ராஜாதி ராஜா அந்த படம்லாம் வந்து சில்வர் ஜூப்ளி எடுத்த படம்.
உண்மை உண்மை. ஆமா உண்மை.
அந்த ரவி அந்த சுந்தர்ராஜன் வந்து அவருடைய லைஃப்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை சந்திச்சிருக்கிறார்.
ம்.
அவருக்கு வந்து ஒரு சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துகிட்டே இருந்திருக்குது.
ம் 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 ம்.
அப்போ என்ன பண்ணிட்டாருன்னா, வைதேகி காத்திருந்தால் அந்த படத்துக்காக ஏவிஎம் கூட கமிட் பண்ணி அவங்ககிட்ட வாங்கின அட்வான்ஸ் வச்சு தன்னோட வீட்டு வேலையெல்லாம் பண்ணிட்டாரு.
ம். ம். ம் ம்.
அப்புறம் சில காரணங்கள்னால என்ன பண்ணிட்டாங்க, ஏவிஎம் போய் எங்கள் பணத்தை திருப்பி கொடுங்க, உங்க கூட பணம் ப உங்க கூட படம் பண்ணதுக்கு நாங்கள் தயாரா இல்லைன்னு சொல்லியிருக்கும் போது இவர் என்னடா இது, நம்ம ஒரு ஆசையாக ஒரு வீடு கட்டலாம்னு நினச்சி வந்தோம், அப்படி இருக்கிற நேரத்தில் இங்கே உள்ள ரூபாயை வாங்கி அங்கே கொடுத்துருமோன்னு சொல்லி மனசு ரொம்ப டென்ஷனாக என்ன செய்யலாம்னு தெரியாமல், சரி நான் உங்களுக்கு வந்து இவ்வளோ நாள் அந்த ரூபாயை திருப்பி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறாரு.
ம். ம். ம்.
அப்படி யோசிச்சுக்கிட்டே வரும்போது தான் என்னப்பா பிரச்சனை அப்படின்னு ஒருத்தர் கூப்பிட்டுருக்கிறாரு. இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு சொன்னோன்னா, அவ்வளோதான் நான் விடுங்க, நான் பார்த்துக்கிறேன், இந்த படத்தை நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன், நீங்கள் படத்தை வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி வச்சு எடுத்த படம் வைதேகி காத்திருந்தால். ரிசல்ட்டை பார்க்கும்போது ஏவிஎம் நம்ம ஒரு வேளை அந்த படத்தை தெரியாமல் விட்டுட்டோமோன்னு சிந்திக்கிற அளவுக்கு மெகா ஹிட்டாக கொடுத்துட்டாரு.
உண்மை உண்மை உண்மை.
ஏன்னா படத்தில் பாடல் சரி, இசையும் சரி, பின்னணி இசையும் சரி, நடிப்பு விஜயகாந்த், ரேவதி, கவுண்டமணி, செந்தில்
அதாவது இந்த கவுண்டமணி செந்திலோட ட்ராக் வந்து இந்த படத்தோட ஸ்பெஷல். அதை அப்படியே தூக்கி தனியா எந்த படத்துல வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணலாம். இன்னைக்கு வரைக்கும் பெட்டர் மாஸ் லைட்டே தான் வேணுமா?
ஃபிக்ஸ் பண்ண. ஆமாம் ஆமாம், இதுல தான் அந்த காம்போ வந்து ஒர்க் அவுட். அது வரைக்கும் செந்தில் தனியாகவும் கவுண்டமணி தனியாகவும் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம்.
இந்த படத்துல தான் இந்த பேர் வந்து ஒரு ரெக்கக்னைஸ்டு பேரா கொடுத்தது.
ஆளினால் அழகுராஜா.
ஆனா ஆமா, இதே சுந்தரராஜனை கவுண்டமணி நிறைய படங்கள்ல நக்கல் பண்ண மாதிரி நடிச்சு டயலாக் வச்சிருப்பாரு.
ஆம் ஆமா ஆமா.
சுந்தரராஜனுடைய இக்கட்டான சுச்சுவேஷன்ல அவரை காப்பாத்தி அந்த படம் வெளியே வர்றதுக்கு முக்கியமான ஒரு ரோலா இருந்து பிளே பண்ணது வந்து தூயவன்.
கண்டிப்பா தூயவன் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் எடுத்திருக்கா. அவருடைய பையனும் இயக்குனர் அறிமுகமாய் சில படங்கள் பண்ணாரு.
நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. எது இருந்தாலும் வைதேகி காத்திருந்தால் மாதிரி ஒரு மெகா ஹிட் வந்து.
அவங்களுக்கு ஒரு அமையாது.